Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி பைக்கில் வந்து chain sprocket வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா chain sprocket வந்து கம்ப்ளீட்டாக காலி. செகண்ட் ஹேண்ட்ஸில் எடுத்த வண்டி தான். ஃப்ரண்ட்டு chain sprocket மட்டும் போட்டு இது பல்லு வந்து கம்மியாக வரும், 80 ரூபா அந்த மாதிரி வரும். இந்த பல்லை மட்டும் போட்டு இந்த பல்லு சோலி முடித்து அப்படியே போட்டு கொடுத்துட்டாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த சைடை பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து ரொம்ப பேக் சைடு போயிட்டுனாலே அவுட்டு. பல்ல பாருங்கள், அந்த இதே இல்லை. இப்போ நம்ம புதுசாக வாங்கியிருக்க chain ஸ்ப்ராக்கெட்டோட விலை பார்த்திங்கன்னா MRP வந்து இதில் 863 ரூபா போட்டிருக்காங்க. 750 ரூபா வாங்கினாங்க. இது வந்து நிறைய கம்பெனி வரும். இது டைமண்டுன்னு போட்டிருக்கு. ரோலான் அப்படின்னு ஒரு கம்பெனி வரும், அதுவும் நல்லாயிருக்கும். எல்லாம் ஓஇ அப்படி இப்படிம்பாங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் என்னென்ன வருதுன்னு பாருங்கள். இது சின்ன புல்லு, ஸ்டார் சிட்டி, ஸ்டார் டிஎல்எக்ஸு இந்த மாடலுக்கு எல்லாமே இது சேம் தான். இது பெரிய பல்லு டீத்து. இந்த டீத்து எப்படி இருக்குது, இதில் உள்ள டீத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் டீத்தே இல்லை, இந்தளவு டீத் இருக்கணும். chain sprocket கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி ஓட்டினோன்னா எப்படினாலும் ஒரு 20,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடும். கரெக்டாக நம்ம செயின்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கரெக்டாக ஓட்டும்போது நல்லாவே ரேஞ்சு நல்லா லைஃப் வரும். செயினு கொடுத்துட்டாங்க, ப்ராக்கெட்டு, இது லாக்கு, சின்ன பல்லுக்குள்ளே லாக்கு, நட்டுலாம் அதில் வர்றதை அப்படியே கழட்டி போட்டுற வேண்டியதான். ஃபஸ்ட்டு நம்ம chain sprocket இப்போ கீழே உள்ள கவர் அவுட்டர் கவர் கழட்டிடணும். இந்த கவரை இந்த இதையும் லூஸ் பண்ணிடுவோம். இதை லூஸ் பண்ணிடுறோம். மொத்தம் 4 நட்டு வரும். இதே மாதிரி இங்கே அதே மாதிரி கீழே 2 போட்டுருப்போங்க. இந்த இது அதை கலத்துனீங்கன்னா இந்த ப்ராக்கெட்டை மட்டும் தனியாக எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது மாதிரி சின்ன டீத்துக்கு வரக்கூடிய இந்த 2 8 mm நட்டு போட்டிருப்பாங்க. இதை லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சின்ன டீத்தை பார்த்துடலாம். ஈஸியாக நீங்களே மாட்டிட்டிங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 900 ரூபாயில முடிஞ்சு போயிடும். chain sprocket rate மட்டும்தான். இதை மாற்றும் போது இந்த வீலில் வரக்கூடிய புஷ்ஷு, பேரிங்கு அது எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கணும். டூல்ஸ் வேணும். டூல்ஸ் இருந்தால் தான் ஃபஸ்ட்டு மாற்ற முடியும். டூல்ஸ் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. கலத்தின போல்ட்டெல்லாம் கரெக்டாக ஒரு இடத்துல சேஃப்டியாக வச்சுட்டிங்கன்னா அதே மாதிரி மாட்ட முடியும். இப்போ கீழே இந்த இதில் ஒன்று வரும்.
லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு கையை வச்சு சுற்றினாலே வந்துடும். நடந்து கஷ்டப்பட வேண்டாம், ஈஸியாக எடுத்துடலாம். இதெல்லாம் பிளாஸ்டிக் பாடி தான், மீடியம் டைட்டு தான் வைக்கணும். அவ்வளோதான். இந்த இடத்துல பார்த்திங்களா, இதெல்லாம் மணல். இவ்வளோ மணல் வந்து ஏறிச்சினாலே நம்மளுக்கு செயின் ப்ராக்கெட் வந்து அடிக்கடி அடி வாங்கும். அதுக்கப்புறம் வண்டியை வந்து கியரில் போட்டு வச்சுக்கணும். இது வந்து 8ஆம் நம்பரு ரிங்ஸு போட்டுக்கிட வேண்டியதான். கியரில் போட்டு லூஸ் பண்ணணும், தட்டி தான் லூஸ் பண்ணணும். தட்டி லூஸ் பண்ணால் ஈஸியாக வந்துடும். இது கட் ஆகிட்டுனாலும் பிரச்சனை கிடையாது, ஈஸியாக கலத்திடலாம். ஒன்று லூஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொன்று நல்லா பிடிச்சிட்டுனா ஒரு செகண்டில் லூஸ் ஆயிரும். ஷார்ட் த்ரெட்டு தான் போட்டிருக்கோம். திருப்பியும் இதே மாதிரி தான் போடணும். இது டேமேஜாக இருந்துச்சுன்னா புதுசு போட்டுக்கணும். இந்த நட்டெல்லாம் பாருங்க, இவ்வளோ சின்ன நட்டு தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சை வச்சு லைட்டாக அடித்து லூஸ் பண்ணியாச்சு. இங்கே ஒரு இடம் மட்டும் தான் ரொம்ப இதாக இருக்கும். அடுத்து நம்ம மாட்டும்போது கொஞ்சம் க்ரீஸ் வச்சு டைட் பண்ணிட்டோன்னா போதும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளை தான் நம்ம இது பண்ணுறோம். அதேமாதிரி இந்த இது இருக்குது, இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, லாக்கு இப்படி லைட்டாக இந்த பொசிஷன்லேருந்து இந்த சைடு லைட்டாக திருக்கி வெளியே இழுத்தோன்னா அப்படி வந்துடும், இல்லைன்னா வராது. அவ்வளோதான். லாக்கு வர முடியும். இந்த வந்துட்டு பார்த்தீங்களா, இந்த லாக்கு நம்மளுக்கு புதுசாக செயின் பேக்கெட்லேயே கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து அப்படியே செயினை கலத்திட வேண்டியதான். இது சின்ன புள்ள பார்த்தீங்களா, சின்ன புள்ள மட்டும் மாற்றி விட்ருக்கானுவ. பழைய செகண்ட் ஹேண்ட் வண்டியில் இந்த அநியாயம் தான் பண்ணுவானுவ. சரி ரைட்டு ஓகே. இப்போ நம்ம இதை லைட்டாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம புது புல்லை மாட்டிடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம புதுசாக வாங்கியிருக்க ஃபஸ்ட்டு டீத்தை வந்து உள்ளே தள்ளிடலாம். அவ்வளோதான், உள்ளே தள்ளியாச்சு. இப்போ இது வந்து லாக்குக்குள்ளே காடி.
லைட்டாக இந்த மாதிரி உள்ளே தள்ளிட்டோன்னா அது ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எந்த சைடுனாலும் திருப்பிக்கலாம். ப்ளே கிடைக்கும். இப்போ நல்லா ஒரு ஊடையில் இந்த ரெண்டு கேப்புக்கு இடையில இது தாண்டி போகும்போது ஒரு ப்ளே கிடைக்கும். இந்த மாதிரி இது சுற்றுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கரெக்டாக போல்டுக்கு த்ரெட்டுக்கு நேராக வச்சுக்கிட்டு ஆல்ரெடி கலத்தின அந்த 8 mm நட்டை வந்து போட்டு லாக் பண்ணிட வேண்டியதான். கியரில் போட்டு தான் லாக் பண்ணணும். இது டேமேஜாக இருந்துச்சுன்னா புதுசு போட்டுற வேண்டியதான். செயின் பேக்கெட்லலாம் அது வராது. ட்ரில் மிஷின் பிட்டு தான் இது, 8 mm drill machine பிட்டு. இதை போட்டு ஈஸியாக கலத்திக்கலாம், மாட்டிக்கலாம். ட்ரில் மிஷின் இருந்தால் ஒரு முறுக்கு தான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கட் பண்ணி இப்போ என்னென்னா செயின் ப்ராக்கெட்டு கிளிப்பை வந்து நம்ம கலத்தணும். கிளிப்பு வந்து இந்த இதில் இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த கிளிப்பு. இந்த கிளிப்பை லூஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் எப்படி லூஸ் பண்ண போகிறேன்னா, ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இந்த சின்ன லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு தட்டு தட்டினோன்னா வந்துடும். அப்படி இல்லைன்னா கட்டிங் பிளேடு வச்சும் இழுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ரிலீஸ் ஆகிட்டு இப்போ இந்த கிளிப்பை நம்ம ஈஸியாக இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த செயினை வந்து நம்ம ஈஸியாக இப்படி பிரிச்சுக்கலாம். அவ்வளோதான், செயின் அப்படியே உருவிட வேண்டியதான். இந்த செயின் வந்து மேக்ஸிமம் வந்து சில வண்டியிலலாம் திருகி போய் கிடக்கும். அப்போனா நம்மளுக்கு அலைன்மெண்ட்டு கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். இப்போ பேக் சைடு இதுக்கு வந்துடும், வீலை கலத்திட வேண்டியதான் அப்படியே. இப்போ வந்து பேக் சைடு வீலை கலத்துறதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பேக்கு டயரை எப்படி கலத்துமோ அதுக்குள்ளே ராடு, அதே மாதிரி பிரேக் ஷூ வேறு எல்லாத்தையும் கலத்திட்டு இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணணும். இப்போ இதை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம செயின் பாக்கெட்டுக்குள்ளே அந்த இது ஈஸியாக கலத்திடலாம். கேமராவில் கை வைக்க இதை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா செயின் பாக்கெட்டை வந்து நம்ம ஈஸியாக மாற்றிடலாம். Back side chain pocket.
நான் அந்த மெத்தடில் தான் மாற்றுவேன். எதை எதை கலத்துறோமோ அதை அதை பத்திரமா வச்சுக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு டயரை வெளியே எடுத்துடலாம். இதெல்லாம் வந்து டயரு புஷ்ஷு, அந்த சேக் இருக்கக்கூடாதுங்கிற புஷ்ஷு. அவ்வளோதான். இப்போ இதில் 4 நட்டு வரும். இந்த நட்டு ஃபுல்லாகவே இந்த சின்ன ஒரு லாக் மாதிரி ஒரு இதில் போட்டு மடித்து விட்ருப்பாங்க. அதை மடித்து விட்ருக்கதை நம்ம எடுத்தால் தான் அந்த 4 நட்டை லூஸ் பண்ணி ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ண முடியும். ஒரு காலால் இப்படி மிதிச்சுக்கிட வேண்டியதான். இல்லை ஏதாட்டு ஒரு லாக் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி போட்டு தான் நம்ம இது பண்ணணும். இது எதுக்கு மடித்து விடுதாங்க அப்படின்னா அப்போ தான் அந்த நட்டு லூஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணும். இதே மாதிரி நாளையுமே எடுத்து விட்ருவணும் நம்ம. இப்போ இது 13 13 mm நட்டு தான். இதை லூஸ் பண்ணணும். இதில் அப்படியே புதுசாக வாங்கி வச்சுருக்க செயின் பேக்கெட் அப்படியே ப்ளேஸ் பண்ணணும்.
ஆமாம், சவுண்டே கேட்கல. ஆ சரி, நாலு நாட்டையும் நல்லா டைட் பண்ணிவிட்டு லாக் பண்ணி விட்டுறணும். கலத்துனது எப்படியோ அதே மாதிரி தான். உள்ள க்ரீஸ் மட்டும் லைட்டாக வச்சுருக்கேன், அவ்வளோதான். டைட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இதை நல்லா வளைச்சி விட்டுறணும். அப்போ தான் அந்த போல்டு வந்து ரிமூவ் ஆகாது. ஃபைனலாக செயின் ப்ராக்கெட் பேக் வீலில் உள்ள பெரிய பல்லு மாட்டியாச்சு. டைட் பண்ணியிருக்கேன். இன்னும் செயினோட அட்ஜஸ்டர்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணல. இப்போ நம்ம புது செயினை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இதுலேயே வந்து லூப்லாம் அடித்து வச்சுருப்பானுவ. அதனால் நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம இதில் உள்ள லாக்கை ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும். இதோட லாக்கு எங்கே கொடுத்துருக்காங்க? நம்ம வந்து பெரிய மெக்கானிக்லாம் கிடையாது. நம்ம வண்டிக்கு நம்ம வேலை பார்க்குறத வந்து நானே பார்க்க, அவ்வளோதான். கிட்ட இதோட லாக் வந்து இங்கே இருக்குது. கிட்ட கிட்ட வாங்க. இப்போ இந்த லாக்கை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணால் தான் செயினை அதில் மாட்ட முடியும். இப்போ இந்த லாக்கை வந்து நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இது அந்த லாக்கு. அப்படி திருப்பி இப்படி உருவினீங்கன்னா அந்த லாக்கு மட்டும் தனியாக வந்துடும். இந்த லாக் வந்து செயின் பாக்கெட்டுக்கு நமக்கு இந்த சைடு வர்ற மாதிரி இருக்கும். லாக்கு எடுத்து வச்சுக்கணும். லாக்குக்கு நேராக கீழே வரக்கூடிய கிளிப்பு, இந்த லாக் இதையும் எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான். இந்த செட்டையும் தனியாக எடுத்து வச்சுட்டு மணல் கொஞ்சம் பட்டுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. செயினாக அப்படியே சுற்றிட வேண்டியதான். மேக்ஸிமம் மணல் எதுவும் படாத மாதிரி செயினில் வச்சு மாட்டுறது நல்லது. இதை கம்மி என்ன சொல்ல வரோன்னோ அதை அப்படியே காமிக்கணும். அப்படியே இந்த மாதிரி செயினை இதில் விட்டு சின்ன பல்லுலையும் மாட்டி பார்த்தீங்கன்னா இங்கே இடும் இந்த பல்லு ரெண்டு பல்லையுமே நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணுற இடம் வந்து இதுக்கிட்ட நேராக வருது. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம இதுலேருந்து கலத்தி வச்ச அந்த பல்லை இதில் ஒன்றில் மாட்டிடுவோம். மாட்டிட்டு இன்னொரு எண்டை வந்து இதில் மாட்டணும். எட்டுதா. இப்போ இந்த பல்லுக்கு நேராக நான் அந்த நம்மளுடைய இது ரெண்டு பிட்டை வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது இதில் எப்படி நான் சொருகி விட்டுட்டேன். சொருகி விட்டுட்டு ஃபஸ்ட்டு அதில் இருந்து கடத்தின அந்த வாசர் இதை இதுக்குள்ளே போட்டாச்சு. திருப்பி வந்து என்ன பண்ணணும், இந்த லாக்கை எப்படி மாட்டணும், இந்த இடத்துக்கு நேராக சென்டராக வச்சுட்டு இப்படி நேராக வச்சுட்டு கட்டிங் பிளேடை வச்சு ஒரு அமுக்கு அமுக்கி விடணும். அவ்வளோதான். இப்போ இது லாக் ஆகிட்டு இப்போ நம்ம செயின் பாக்கெட் வந்து மாட்டியாச்சு. செயின் பாக்கெட் வந்து லூஸாக இருக்கும், இனிமேல் சவுண்டு நாய்ஸ் எதுவுமே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இதை டைட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். டைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா செயின் பாக்கெட்லாம் மாட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செயின் பாக்கெட் மாற்றிட்டாலே மைலேஜ் நல்லா கிடைக்கும், வண்டி ஓட்டுறதுக்கே ஸ்மூத்தாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு நாய்ஸ் எதுவுமே இருக்காது. சலக் புலக் சடக் புடக்குலாம் அந்த பல்லு இந்த பல்லுலாம் இருக்கும்போது சவுண்டு கேட்டுகிட்ருக்கும். டயர் மட்டும் செயின் சுற்றிட்டு கிடக்கும், டயர் மூவ் ஆகாது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருந்துச்சு. இப்போ மாற்றியாச்சு. இது மெயினாக எதுக்காண்டி அப்படின்னா ஈஸியாக நீங்களே மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாமே நிறைய வரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.